Hi friends, welcome to Puvin cooking சேனலுக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம வரகரிசி தயிர் சாதம் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப்பு வரகரிசி நான் எடுத்துக்கிறேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி நான் சுத்தம் பண்ணிக்கிறேன். ஒரு கப்பு வரகரிசிக்கு நான் அதே மெஷர்மெண்ட்டால் நான் மூணு கப்பு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். அப்போ தான் அது தயிர் சாதத்துக்கு வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரெண்டு, மூணு. இப்போ இதை நம்ம வந்து ஒரு ஒரு நாலு விசில் போட்டுடலாம். இப்போ ரெண்டாவது விசில் வந்துருச்சு. இன்னும் ஒரு விசில் வரட்டும். மூணாவது விசில் வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஏர் போயிடுச்சான்னு பார்க்கலாங்க. இப்போ ஏர்லாம் நல்லா போயிட்டு நல்லா கரெக்டாக இருக்குது. இந்த பக்குவத்தில் நம்ம தாளித்து கொட்டிடலாம். இப்போ நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு கப்பு நான் தயிர் எடுத்துக்கிறேன். இதெல்லாம் நான் ஒரு கப்பு தயிர் எடுத்துக்கிறேன். இது கரெக்டாக இருக்கும். உப்பு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க.
இது சாதமாக வடிக்க தெரியலனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி தயிர் சாதம், பொங்கல் இந்த மாதிரி இதை வச்சு நம்ம சாப்பிட்லாம். இது நம்ம க க ரொம்ப கடை அரிசியில் வாங்கி ஒரு கப்பு போ ஒரு கப்பு போட்டு நாலு பேர் சாப்பிட்றத இது ஒரு கப் போட்டு ஒரு அஞ்சாறு பேர் சாப்பிட்றலாம். இது சாதம் நிறையா இருக்கும். நான் பாருங்கள், ஒரு கப்பு தான் போட்டேன், எவ்வளோ சாதம் எங்களுக்கு நாலு பேருக்கான சாதம் இருக்குது. இது எனக்கு செய் செய்ய தெரிலன்னே சொல்லிவிட்டு நிறையா பேர் அவாய்ட் பண்ணுறீங்க. இது நம்ம எப்படி வேணாலும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். புட்டு செஞ்சுக்கலாம், இட்லி சாப்பிட்டுக்கலாம், எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அதனால் பயப்படாத செஞ்சு பாருங்கள். இப்போ என் தயிர் சாதம் கரெக்டான பக்குவத்தில் வந்துடுச்சு. சேவ் பண்ணிடலாம்.